அர்ஜுனனின் குரு துரோணர், கர்ணனின் குரு பரசுராமர். ஏகலைவனுக்கோ துரோணரிடம் வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இருப்பினும் அவன் விடவில்லையே. குரு துரோணரின் சிலையை செய்து அதனை குருவாக ஏற்றுக்கொண்டு விற்கலையை பயில ஆரம்பித்தான். பல முயற்சிகளுக்கு பிறகு அதில் தேர்ச்சியும் பெற்றான். குரு துரோணருக்கு தெரியும் அந்த சிறுவன் திறமையானவன் என்று. ஆனால் அர்ஜுனனுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டுமென்றே அந்த வில்லாளன் ஏகலைவனின் வலக்கை பெருவிரலை குரு தட்சிணை என்ற பெயரில் விரலுடன் சேர்த்து அவன் மனதில் தோன்றிய அழகிய புது தளிர் போன்ற அவனது கனவுகளையும் பிடுங்கிக் கொண்டார். தன் முயற்சியால் உயர்ந்தவன் ஏகலைவன். குரு பக்தி என்ற வார்த்தைக்கு இலக்கணமே அவன். ஒருவேளை அந்த இரண்டு குருக்களில் எவரேனும் ஒருவர் அந்த சிறுவனுக்கு விற்கலையை கற்றுக் கொடுத்திருந்தால் நிச்சயமாக அவன் கர்ணனை அர்ச்சுனனை காட்டிலும் சிறந்த வீரனாக இந்த உலகின் முன்பு நின்றிருப்பான். அவனது குரு பக்தி மட்டுமின்றி வீரமும் மகாபாரதத்தில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கும். என்ன செய்வது, கிருஷ்ண பரமாத்மா அந்த சிறுவனிடமும் சிறிது விளையாண்டு விட்டாரே. இந்த உலகத்தின் கடைசி ஒரு நொடி வரை அந்த ஏகலைவன் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பான். சிறப்பான வாழ்த்துதலோடு. போருக்கு முன்பு கிருஷ்ணர் கர்ணனை எதிர்கொண்டு அவர் எப்படி பாண்டவர்களில் மூத்தவர், சிம்மாசனத்தின் சரியான வாரிசு என்று சொன்னார். குந்தி தனது தாயார் மற்றும் அவரது தந்தை சூரிய தேவர் என்று தெரிந்ததும் கர்ணன் மகிழ்ச்சி அடைந்தாலும் துரியோதனனிடம் இருந்த நட்பும் விசுவாசமும் காரணமாக பாண்டவர்களுடன் சேர அவர் மறுத்துவிட்டான். உண்மையை சொன்னால் கர்ணன் மட்டுமே வாழ்நாள் முழுவதும் தர்மத்தை பின்பற்றினான். கிருஷ்ணர் பல சந்தர்ப்பங்களில் கர்ணனை புகழ்ந்தார். போரின் நடுவில் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கர்ணன் உண்மையில் ஒரு உண்மையான போர் வீரன் என்றும் அவரை விட மிகச் சிறந்தவர் யாருமில்லை என்றும் கூறினார். கடினமான காலங்கள் ஒருபோதும் நீடிக்காது, ஆனால் கடினமான மனிதர்கள் என்ற பழமொழியை கர்ணன் நமக்கு நினைவூட்டுகிறார். கர்ணன் மன்னனாக வேண்டும் என்று பகவான் கிருஷ்ணர் கூறியிருந்தார். கிருஷ்ணரின் கூற்றுப்படி போரை தவிர்ப்பதற்காக அவர் கர்ணனை மன்னனாக ஆகும்படி கூறினார். தருமர் மற்றும் துரியோதன் இருவருக்கும் மூத்தவராக இருப்பதால் கர்ணன் அரியணைக்கு சரியான வாரிசு என்று அவர் வாதிட்டார். ஆனால் கர்ணன் இந்த வாய்ப்பை மறுத்துவிட்டார்.